குருநாதரே, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க? குருநாதரே, எங்க கூட்டிட்டு போறீங்க?
நீ தானே குகைக்கு கூட்டிகிட்டு போங்க, சுற்றி பார்க்கணுன்னு சொன்ன. அதுக்கு தான் யாருமே இல்லாத இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா, இல்ல என்னை யாருமே பார்க்காத இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா? பயங்கரமா இருக்கு குருநாதரே.
பயப்படாம வா மாப்பிள்ள, துணிவே துணை.
எங்க வருது? அப்படியே ஐக்கியமாக வேண்டியதுதான். என்ன பயமா இருக்கு இந்த இடம்.
பயந்துக்கிட்டு நான் இருக்கேன்.
குருநாதரே, சாப்பாடு வாங்கி கொடுன்னு கேட்டதுக்கு ஒரு மலையை சுத்தி என்னை பயம் காட்டிட்டு சோறு வாங்கி தரேங்கிறியா? குருநாதரே, குருநாதரே, எனக்கு சோறு வேணாம், ஒன்றும் வேணாம், என்னை வீட்டில் விட்டுரு குருநாதரே. அந்த சின்ன பையன் கத்துற மாதிரி என்னையும் கத்த விட்டுறாத, உனக்கு புண்ணியமா போகும்.
அடா வா மாப்பிள்ள, உனக்கு முயல் கறியும் புரோட்டாவும் வாங்கி தரேன்.
இனிமே உன்கிட்ட முயல் கறி மட்டும் இல்லை, அடுப்பு கறி கூட கேட்க மாட்டேன். என்னை எப்படியாவது விட்டுரு குருநாதரே. இந்த இடத்த பார்த்தாலே பீதியா இருக்கு. ஐயையோ, அங்கங்க வளைவு வளைவா வருதே. உன் பேச்சை கேட்டு நான் வீட்டில் சோறு திங்க கூட வந்துட்டேன்.